Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி தான் பண்ண போகிறோம். வாங்க குயிக்காக பார்க்கலாம். அதை டிஃபன் ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா இதையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் தொட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் லைட்டாக கோதுமை மாவு கலந்து தான் இந்த மாவு கிளறி நம்ம இட போகிறோம். அரிசி மாவில் தான் இது பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான், சப்பாத்தி மாதிரியே தான். ஆனால் என்ன, கொழக்கட்டை மாவு கிளற மாதிரி கிளறிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறம் நம்ம ரொட்டி மாதிரி தட்டி இது பண்ண போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பேங்கன் பர்த்தா எது வேணாலும் தொட்டுக்கலாம். குழம்பு கூட தொட்டுக்கலாம். ஒரு தக்காளி வெங்காயம் சப்ஜி கூட தொட்டுக்கலாம். எது வேணாலும் தொட்டுக்கலாம். அதாவது சட்னி கூட தொட்டுக்கலாம். அது நம்மளோட சௌரியம் தான். அட் ப்ரெசண்ட்டாக நம்ம என்ன ரெடியாக பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கோ அதை வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அளவாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்ருவோம். இது நல்லா கொதிக்கும் போது அரிசி மாவை போட்டு நம்ம கொழக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா கிளறிடலாம். இப்போ கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இது கொதி வரவும் நம்ம அரிசி மாவு சேர்த்துடலாம். நான் ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாவு உள்ளே சேர்த்துடலாம். இது கையை எடுக்காமல் நல்லா கிளறணும். நல்லா தண்ணி வற்றி வருது பாருங்க.
ம்.
இது தண்ணி ஃபுல்லாக வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொட்டி செய்யலாம். ஒரே ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து ரொட்டி செஞ்சிடலாம். கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தது, அதனால் லேசாக அரிசி மாவு தூவிருக்கேன் நான். கொஞ்சம் நல்லா ஆறட்டும், அப்போ தான் நம்ம இட முடியும். நல்லா கிளறியாச்சு. நல்லா சூடாக தான் இருக்குது. இதை வந்து குட்டி குட்டி உருண்டையாக சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி பண்ணி இட்டுறலாம். சுடுது பயங்கரமாக. கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்து எல்லாமே உருட்டியாச்சு. இது நல்லா சூடாக இருக்குது மாவு, அதனால தான் நான் வந்து உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கலந்து சூடாகட்டும்.
சின்ன சின்ன சின்னதாக இட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். கொஞ்சம் கல் நல்லா சூடான உடனே போட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் அழகாக டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தை எடுத்துடலாம். என்ன பாருங்க, கலர் மாறுது.
ம்.
ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது நான் காட்டுறேன் பாருங்க, இந்த டேபிள் ஸ்பூன் இருக்கா, இந்த டேபிள் ஸ்பூன் அளவு தான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு சூப்பராக அழகாக வருது. சப்பாத்தி சாப்பிட்டு ஒரே மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசை அப்படி சாப்பிட்றது ஒரு சேஞ்சு. இது அரிசி மாவில் அக்கி ரொட்டி. இதுக்கு வந்து சட்னி எது வேணாலும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எதுனாலும் குழம்பு, சட்னி, சாம்பார், இல்லை தொகையல், இல்லை ஊறுகாய், எது வேணாலும் தொட்டுக்கலாம். எடுத்துடலாம். லைட்டாக நெய் விட்டால் போதும். இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லா அக்கி ரொட்டியும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
ம்.
அப்படி ஒரு கச்சிப் மாதிரி மடக்கிடலாம்.
ஆஹா!
அதே மாதிரி மூணு விரலால் வைக்கலாம்.
ஆ.
நான் வந்து வத்த குழம்போட சாப்பிட போகிறேன்.
<laughs>
சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வெண்ண குடுங்க.
வந்து சாப்பிட்டு
ம்.
நல்லா வித்தியாசமாக
ரொம்ப சாஃப்ட்டா இருக்கு. தெகட்டாம இருக்கு. இதே இது சப்பாத்தி கூட சில சமயம் நமக்கு தெகட்டிரும்.
ம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ம்.
குழம்போட தொட்டுக்கும்.
ம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.